அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம். விசிகா 2 நாளைக்கு முன்பு உளுந்தூர்பேட்டையில் ஒரு மாநாடு நடத்துனாங்க. மது ஒழிப்பு மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு. நல்ல க்ரௌடை கூட்டியிருந்தார். அது சென்னை பைபாஸ்லங்கிறதுனால நிறைய கூட்டம். அதாவது அவங்கள பொறுத்த வரைக்கும் அது ஒரு வெற்றிகரமான ஒரு மாநாடு.
இது மாநாடு.
ஆனால் அந்த மாநாட்டில் திரண்டிருந்தது விசிகா மட்டும் இல்லை, அதிமுகவினரும் வந்திருந்தாங்க. மேல்மட்ட தலைவர்களுடைய தூதுவர்களாக நிறைய பேர் வந்திருந்தாங்க. இன்னும் மத்திய மாநில உளவுப்படையே அங்கே முகாம் போட்டிருந்தது.
ஆமாம் ஆமாம்.
அதை யாரும் கவனிச்சிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த உளவுப்படை அங்கே என்னதுக்காக வந்திருந்தாங்கன்னா, எப்படியும் இது திருமாவளவன் ஆட்சியில் பங்குங்கிற கோஷத்தை முழக்கமாக அங்கே வைப்பார் அப்படிங்கிறத எல்லாரும் மீடியாக்கள் குவிஞ்சதுக்கு காரணமே அதுதான். இன்னைக்கு 2ல் 1 திரும்ப முடிவு எடுத்துருவார். அதனால் இன்னைக்கு நம்ம ஃப்ளாஷ் news நமக்கு எல்லாருக்கும் சரியான தீனின்னு வந்தாங்க. ஆனால் அவர் ஒன்றும் அவர் முழக்கம் அப்படி ஒன்றும் வரல. ஆனால் கூட்டத்தை கூட்டியிருந்தாரே தவிர அவர் என்ன நோக்கத்துக்காக அந்த மாநாடு நடத்தினார், ஆட்சியில் பங்கு, மதுவை ஒழிச்சே தீரணும் அப்படிங்கிற மாதிரியான முழக்கம் மேடையில் இல்லை இல்லை.
இல்லை இல்லை உண்மை. ஆமாம், ஏதாவது
ஆனால் அது வந்து எதிர்பார்த்து வந்திருந்த எல்லாருமே இவ்வளோதானா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏமாற்றத்தோடு தான் போனாங்க.
ஆமாம், நீங்கள் மாநாடு அறிவிப்புகள்லேருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாளாகவே அண்ணா திமுக இதில் கலந்துக்க போதா, அதே மாதிரி ஆட்சியில் பங்குங்கிறத சம்மந்தமாக யாராவது பேசுவாங்களா அப்படிங்கிறனால பெரிய திருமா மாநாடு வந்து பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்திருக்கு.
ம் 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 எதிர்பார்ப்பு இருந்தது.
அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை.
ம்
அதுலேயும் பார்த்தீங்கன்னா மாநாட்டில் வந்து வச்சுருந்த கட் அவுட் எல்லாமே நீங்கள் ராஜாஜி கட் அவுட் வச்சது யாருமே எதிர்பார்க்கல.
ம் ஆமாம், எதிர்பார்க்கல.
அவங்க என்னடா, ஏன்னா ராஜாஜி வந்து மது விலக்கு சம்மந்தமாக பேசின ஒரு விஷயம் இருந்தாலும் குலத்தொழிலில் வந்து அவர் தான் பேசினவர்.
ம் ஆமாம்.
என்ன என்ன திருமாவுடைய விசிகாவுடைய என்ன பாலிசிங்கிறது பலருக்கும் ஒரு அதிர்ச்சியாக இருந்தது.
ம்
சரி, தீவிரமாக இருந்தார், ரைட்டு.
இல்லை, மது ஒழிப்பில் அவர் தீவிரமாக இருந்தார். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
காந்தியும் அதே மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். பட் அதே சமயத்தில் கான்ட்ரடிக்ஷனாக ஒரு விஷயம் இருக்குல்ல, குலக்கல்விங்கிற விஷயத்தில் அப்படிங்கிற கொண்டு வந்தார்.
ம் குலக்கல்வியை கொண்டு வந்தவரே அவர் தானே.
ஆமாம், அதனால் அது ஒரு பக்கத்து பாராட்டினாலும் ஒரு பக்கத்து அதில் ஒரு வருத்தங்கள் இருக்குல்ல ராஜாஜி மேலே.
ம் ம் ம்
அதனால் அந்த கட் அவுட்டு ஒரு பலருக்கும் சர்ச்சையாக இருந்தது. பட் ரெண்டாவது விஷயம், திமுக வந்து ஏற்கனவே சொல்லிட்டாங்க டிகே இளங்கோவனையும் ஆலந்தூர் பாரதியையும் அனுப்ப போகிறாங்கன்னு.
ம் ம் ஆமாம். ம்
அண்ணா திமுக வருமா அப்படின்னு தான் பெருசாக எதிர்பார்த்துருந்தாங்க.
ம்
அட்லீஸ்ட் ஒரு ரெப்ரசன்டேட்டிவாவது எடப்பாடி அனுப்பியிருக்கலாம். அவர் அனுப்பலை, என்ன காரணம்னு தெரியல.
ம்
அவர் சரியாக ரெஸ்பான்ஸ் இல்லைங்கிறதுனால அவர் நினச்சாரா என்னன்னு தெரியல.
ம்
பட் ஆனால் இன்றைக்கி அரசியல் ரீதியாக என்ன நினைக்கிறாங்கன்னா, திருமாவளவனை வளைச்சி போடுறதுக்கான வாய்ப்பை வந்து எடப்பாடி விட்டுட்டாரு அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம் ம். ஓ, ரெப்ரசன்டேட்டிவ் அனுப்பியிருந்தா
அனுப்பியிருக்கணும், அதாவது அனுப்பியிருக்கணும். அதாவது அவர் தானே அழைப்பு, அதிமுகவும் கலந்துக்கலாம் அப்படின்னு அவர் தான் சொன்னார்.
ம் ம். ஒரு முன்கை நீண்டிருக்கு, அடுத்த கை இவர் நீட்டணுமா இல்லையா?
செஞ்சிருக்கணும். எடப்பாடியோடைய அடுத்த ஃபெயிலியர் அவர். அது வந்து அதை விட்டுருக்கக்கூடாது.
ம் ம் ம்
அவர் எடப்பாடி கண்டிப்பாக ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக அனுப்பியிருக்கணும். அவர் அனுப்பலை.
ம்
பட் அதே சேம் டைம்லையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆட்சியில் பங்குங்கிற மாதிரி ஆதவ் அர்ஜுன் வந்து பரபரப்பாக பேசிகிட்டுலாம் இருந்தார்.
ம் ம்.
காரணம் என்னென்னா, மாநாட்டுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் எல்லா டிவிலையும் பேட்டி கொடுத்துருந்தாரு, பத்திரிகைகளுக்கும் பேட்டி கொடுத்துருந்தாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் இது சம்மந்தமாக எதுவுமே பேசலை.
அதான் மாநாட்டுக்கு ப்ரொமோ பண்ற அளவுக்கு தான் அந்த இது கொடுத்துருக்காரு.
அட்லீஸ்ட் அதாவது திரும்ப பேசணும்னு அவசியம் இல்லை. பட் அடுத்த கட்டத்தில் உள்ள தலைவர்கள் கூட இதை பேசியிருந்துருக்கலாம், பேசிடலாம்.
ம் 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 ம்
என்ன காரணமோ பேசலை. அதே மாதிரி அடுத்த முறை இப்போ 2026 தேர்தலில் திமுகவோட நாங்கள் கூட்டணின்னா இந்த டிமாண்ட் வைக்கணும்.
ம் ம்
அட்லீஸ்ட் இந்த மதுவிலக்கு சம்மந்தமான ஒரு விஷயம் வலியுறுத்தி கூட பேசலை அவர்.
ம் ம். பேசலை.
திரும்ப பேசலை, விசிக ஆட்கள் யாருமே பேசலை. அதனால் ரொம்ப பெரிய பூமாக ஆரம்பித்த அந்த மாநாடு புஷ்ஷுன்னு போயிடுச்சு அப்படிங்கிறது தான் இப்போ சொல்லணும்.
இல்லை, பத்திரிகையாளர் கருத்தே அதுதான்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ உளவுத்துறையில், மத்திய உளவுத்துறையில் வந்து வந்தவங்களுடைய கருத்தும் அதுதான். ஏதோ பெருசாக எதிர்பார்த்தாங்க, இவர் அப்படியே நம்ம பாரதிய ஜனதா பக்கம்.
இல்லை, அவர் அப்படி ஆரம்பிச்சது தானே. அவர் என்ன சொல்லிட்டார் ஒரு ஸ்டேஜில், ஆதவ் அர்ஜுன் சொன்னது பேசுனது தப்பு இல்லையேன்னு சொன்னார்.
ஆமாம் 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 ஆமாம்.
கிட்டத்தட்ட வக்காலத்து வாங்கினார். ஸோ அப்படி பார்க்குறப்போ திமுகவுக்கும் பெரிய சங்கடமாக இருந்தது.
ம் ம்
ஐயோ என்னமோ திரும்ப அதாவது விசிகா ஒரு முடிவு எடுத்துட்ட மாதிரி ஒரு பெரிய பிரம்மை வந்தது.
ம் ம்.
பட் ஒன்றுமே இல்லை.
இல்லை இல்லை.
அப்போ இது இருக்கிறத பார்த்தா 2026 தேர்தலுக்கு அது கூட்டணி பேச்சுவார்த்தை, சீட்டு, இது சம்மந்தமான ஒரு விஷயமாக தான் இருந்திருக்கும் போல் இருக்கு திருமாவளவனுடைய அந்த அஜெண்டா.
ம் ம்.
அதனால் பெருசாக எதிர்பார்த்த எந்த ஒரு விஷயமும் இல்லாதது ஒரு எல்லாத்துக்கும் ஏமாற்றம். பர்டிகுலராக எடப்பாடி இந்த விஷயத்தில் கோட்டை விட்டுட்டாருங்கிறது தான் அவங்க அதிமுககாரங்க எல்லாமே ஒரு பெரிய வருத்தம்.
கோட்டை விட்டுட்டாரு. ஆமாம்.
ஏன்னா ஒரு வாய்ப்பை கொடுக்குறாரு.
ம்
யார் திருமாவே ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு.
ம்
அட்லீஸ்ட் யாரையாவது உட்கார வச்சு பேச வச்சுருக்கலாம்.
ம்.
அதில் ஒரு சர்ச்சையாகவும் இல்லை. அப்புறம் பட் அவர் ஒரு மரியாதைக்கு போயிருந்தால் தானே அடுத்த விஷயத்துக்கு அவங்க வருவாங்க.
வருவாங்க.
அதில் வந்து அதிமுகவும் கோட்டை விட்டுருச்சு.
ம்.
விசிகாவும் மாநாடு நம்மளை பொறுத்த வரைக்கும் இல்லை, பத்திரிகையாளர்களோட பார்வையில் ஒரு புஷ் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.
கோணத்தில் புஷ்ஷு தான். ஆனால் இன்னொன்று, அரசியல் ரீதியாக அடுத்த 26ல் மற்றவங்கள மாதிரி என்னை கணிக்காதீங்க, எனக்கு கூட 2 சீட் தாங்க அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்லியிருக்காரு.
ஆமாம், இல்லை நல்ல க்ரௌடு, அதிலெல்லாம் மாற்றம் இல்லை. பெண்கள் நல்ல க்ரௌடு சொல்லியிருக்காரு.
அதெல்லாம் சொல்லாமல் சொல்லியிருக்காரு. ஆமாம்.
அதுக்கு இவ்வளோ பெரிய பில்டப் கொடுத்துருக்க வேணாம். அவர் மாநாடு நடத்துகிறாரு, திமுகவோட ஒரு கன்சர்ன்லேயே பண்ணியிருக்கலாம்.
ம்.
அவர் திடீர்னு பண்ணிக்கலாம்.
இது இண்டோர்ல பேசி முடிக்க வேண்டிய விஷயம். ஆமாம்.
திமுகவுக்கு எதிராக பண்ணுற மாதிரியும் ஒரு வேற ஒரு கூட்டணிக்கு உருவாக்குற மாதிரி ஒரு பெரிய இமேஜ் ஏற்படுத்தியிருக்க வேணாம்.
ம் ம் ம்.
அது என்ன சொல்லுவாங்கல்ல, கசக்கி மோந்து பார்த்த மாதிரி இருந்துச்சு. அது வந்து தேவையில்லை, அதை தவிர்த்துருக்கலாம்.
ஆமாம் ஆமாம், தேவையில்லை. ஆ.
இது போன்ற அரசியல் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Etamil நியூஸுடன் இணைந்திருங்கள். நான் உங்கள் தாஸ்.
நான் உங்கள் செந்தில்வேல்.
வாரந்தோறும் வித்தியாசமான பார்வை, நேர்மையான அலசல், சார்ந்திராத உறுதி, தெளிவான நடை, அரசியல் அடையாளம் வார இதழ்.